எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய பணக்காரர் வந்து வசித்து வந்தார். அவர் திடீர்னு வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனதும் அவர் மேலுலகத்துக்கு போகிறாரு. மேலுலகத்துக்கு வந்ததுமே அவர் பெரிய பணக்காரர், நான் வந்து செல்வந்தர் அப்படிங்கிறனால நமக்கு சொர்க்கவாசல் திறந்தே இருக்குங்கிற மாதிரி நினச்சிட்டே வர்றாரு. அங்கே போனால் சொர்க்கவாசல் மூடி இருக்குது. சொர்க்கவாசல் முன்னாடி அவர் கத்துறாரு. கத்தி, யார் இங்கே, நான் பெரிய ஒரு செல்வந்தர் வந்திருக்கேன், எனக்கு ஏன் இன்னும் கதவு திறக்காத இருக்கீங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. உடனே உள்ளே இருந்து சித்திரகுப்தன் வெளியே வராரு. நீங்கள் யார், நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து ஒரு பெரிய மனிதன், நான் அங்கே வந்திருக்கேன், எனக்கு வந்து சொர்க்கத்தின் வாசலை திறந்து விடுங்க, இந்த லஞ்சமாக ஒரு 10 ரூபாய் வச்சுக்கேன்ட்டு 10 ரூபாய் கொடுக்குறாரு. உடனே வந்து சித்திரகுப்தன் சிரிக்கிறாரு. இந்த லஞ்சம் கொடுக்கறது, கதவு திறந்து விடுறதெல்லாம் பூலோகத்தில் தான் நடக்கும், இங்கே வந்து அதெல்லாம் நடக்காது. நீங்கள் செய்கிற நல்ல காரியங்கள் இந்த மாதிரி தான் இங்கே வந்து புண்ணிய காரியங்கள் தான் உங்களுக்கு இங்கே வந்து கதவு திறக்குமே ஒழிய நீங்கள் இந்த மாதிரிலாம் லஞ்சம் கொடுத்தாலாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படியா, அந்த அனுமதி சீட்டு எங்கே கிடைக்கும், எவ்வளோன்னு சொல்லுங்கள், எவ்வளோ காசு இருந்தாலும் நான் அதை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சித்திரகுப்தன் வந்து, அதெல்லாம் வந்து நீங்கள் காசு கொடுத்தாலும் அது கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் செய்கிற தான தர்மங்கள், நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள், இதனால தான் உங்களுக்கு அந்த அனுமதி சீட்டு கிடைக்கும். அந்த அனுமதி சீட்டை நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சொர்க்கவாசல் திறக்கும். நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே அந்த செல்வந்தர் யோசிக்கிறாரு, ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சு அவருக்கு ஞாபகம் வரல. கடைசியில் ஒரு ரொம்ப நேரம் யோசித்த பிறகு அவருக்கு ஞாபகம் வருது. இந்த ஞாபகம் வந்ததும் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு சமயம் வந்து நான் ஒரு ஏழை கிழவிக்கு வந்து ஒரு 10 பைசா கொடுத்துருக்கேன், ஒரு அனாதை சிறுவனுக்கு 5 பைசா கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சித்திரகுப்தன், அப்படியா, சரி நான் போய் இந்த சொர்க்கவாசல் தலைவர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வராரு. வந்ததும் அவர் சொல்கிறாரு, இந்தாங்க, தலைவர் என்ன சொன்னாருன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து இந்த சித்திரகுப்தன் சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்தீங்கல்ல 15 பைசா, அதை உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு உங்களை வந்து நரகத்துக்கு தள்ள சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த செல்வந்தர் மயங்கி விழுந்துறாரு. இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆன்மீக பயணம் செய்யக்கூடியவங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காசு கொடுத்தா நம்ம சொர்க்கத்தை வாங்க முடியாது. கருணையினால் மட்டுமே சொர்க்கத்தை நம்ம திறக்க வைக்க முடியும். இந்த கதையிலேருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு நல்ல ஒரு சிறுகதையோடு நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.